வணக்கம்.
வணக்கம் சார்.
நாங்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில தலைவர் அகமது riaz, செய்யூர்லேருந்து பேசுகிறேன் சார். எனக்கு ஒரு சின்ன தகவல் சார்.
சொல்லுங்கள்.
நான் உங்களுக்கு கிட்ட ஒரு முந்தா நாள் வந்து ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்துட்டு வரேன். நல்லூருன்ற ஊரில் ஏரியில் மணல் எடுக்கிறாங்க சார்.
சரி.
ரோடு கான்ட்ராக்டுக்காக எடுக்கிறாங்க. பர்மிஷன் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆ
ஓகே, பட் அங்கே எத்தனை எம்கியூப் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்குன்ற போர்டெல்லாம் வைக்கணும் இல்லைங்களா?
சரி.
நோட்டீஸ் போர்டு இருக்கணும் இல்லைங்களா? அந்த நோட்டீஸ் போர்டு அந்த இடத்துல இல்லை. அது இல்லாமல் அந்த ரோடை க்ளீன் பண்ணி விடணும், தினமும் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணணுன்றது ப்ரொசீஜர்.
ஆ
ஐயாவுக்கு தெரியாது எதுவும் இல்லை. அந்த ப்ரொசீஜரை அவங்க ஆரம்பித்த நாள்லேருந்து இந்த 15 நாள் 20 நாள் ஆகுது, இது வரைக்கும் பண்ணலை.
சரி.
எத்தனை எம்கியூபுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்காங்கன்றதும் தெரியல.
ஆ
போஸ்ட் லெவல் என்னன்றது தெரியல. ட்ரிப் ஷீட் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ராயல்ட்டி சலான் இருக்கு இல்லைங்களா, அது இஷ்யூ பண்ண டேட்டு, யூஸ்டு டைமு, இதை எதை பற்றியுமே தெரியலைங்களா சார்.
ஆ
எதுவுமே இன்ஃபர்மேஷனே இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்காங்களா? இது சட்டத்திற்கு உட்பட்டு செய்கிறாங்களா, சட்டத்தை மீறி செஞ்சிட்டு இருக்காங்களா?
ஓகே.
இன்னும் ஒண்ணுமே புரியல சார். ஏன்னா ஏரின்றது ஒரு மிகப்பெரிய நீர்வளம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி சார். அதோட மணலை ஒரு ஆள் ஆழத்துக்கு மேல எடுக்கிறாங்க சார். 2 ஆள் ஆழத்துக்கு போகுது சார் லாரி. ஒரு லாரி உள்ள போற அளவுக்கு இருக்கு. நான் பார்த்துட்டு அது ஏரியா இல்ல மணல் குவாரியான்னு தெரியல சார். எங்களுக்கு ஒரு அளவு இருக்கு இல்லைங்களா சார்.
ஆ
மக்களுக்கு பாதிப்பு எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க சார். இது நாளைக்கு ஒரு ஆடு மாடு போனா கூட உள்ள வந்து செத்துரும் சார்.
சரி.
ஏன் சார் மனுஷன் போனா செத்துருவான் சார். இந்த ஒரு வலி வேதனையில நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், கதறிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதை 15 20 நாளா நம்ம இதை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இதுக்கு எம்எம் ஸ்கீம் இருக்கு, சாருக்கும் பிஸியா இருக்கீங்க, உங்களோட சூழலும் எனக்கு புரியுது. நான் வந்து வெள்ளிக்கிழமை லாரி எத்தனை லாரி போச்சுன்றத போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் சார்.
ஆ
வெள்ளிக்கிழமை எத்தனை லாரி போயிருக்கு, எத்தனை முறை ஒவ்வொரு லாரியும் அகைன் அகைன் வந்திருக்குன்றத போட்டோ வச்சிருக்கேன். எனக்கு தேவை என்னன்னா, வெள்ளிக்கிழமை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ட்ரிப் ஷீட் எவ்வளவு போயிருக்கு, ஒரு அதே லாரி ரெண்டாவது முறை வரும்போது அதுக்கான ரெண்டாவது முறை ட்ரிப் ஷீட் கொடுக்குறாங்களா?
சரி. ம்
3 யூனிட்டுக்குன்னு ஒரு செல்லான் கொடுக்குறாங்க, ராயல்ட்டி செல்லான்னு.
ம்
ஆனா 6 யூனிட் 9 யூனிட் எடுத்துட்டு போறாங்க. இது உண்மைங்களா? இது சரியான முறையில தான் ட்ரிப் ஷீட் கொடுக்குறாங்களா, ராயல்ட்டி செல்லான் கொடுக்குறாங்களான்றதை பார்க்கணும். அதே மாதிரி நான் திரும்பவும் நேற்றும் எடுத்திருக்கேன் சார். நேற்று எடுத்த லாரியோட போட்டோலாம் காலையில ஒரு லாரி வருது, அதே லாரி மதியம் வருது, அதே லாரி ஈவினிங் வருது சார். 3 முறை வருது. இந்த 3 முறைக்கான ட்ரிப் ஷீட் வச்சிருக்காங்களா? இல்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, நான் செக் பண்ண சொல்கிறேன் சார்.
நான் மக்களுக்காக போராடிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே.
தனிப்பட்ட முறையில எனக்காக நான் கேட்கல, மக்கள் பாதிப்பு அடைய போறாங்க.
சரி, நான் பார்க்குறேன் சார். நீங்கள் கொடுத்துட்றீங்க சொல்கிறீங்க.
அதுவும் இல்லாம ஒரு ஆமா சார், ஆமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் பார்க்குறேன் சார். ரைட்
எப்போ பாப்பீங்கன்றதை எதிர்பார்க்கலாமா? ஏன்னா சார் இல்ல சார்.
சார், நான் சொல்லிட்டீங்க. நாங்கள் முதல்ல விஓஆர்ஐ விட்டு செக் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
ஏன்னா இது மக்கள் வந்து ரோட்ல நின்று போராட்டம் பண்றதுன்றது சட்டத்திற்கு உட்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா சட்டத்தை மீறி செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம செய்யக்கூடாதுன்னு தான் சட்ட ரீதியாவே போராடுறோம் சார்.
சார், நீங்கள் சொல்லிட்டீங்க, பார்க்குறேன், இருங்க கொஞ்ச நேரம்.
ஆமா, இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்கள் சும்மா.
சும்மா சொல்லுங்க சார், புரியல.
ஆ ரைட் சார். நான் செக் பண்ணுறேன் சார். ஆர்ஐவிஓ அனுப்புகிறேன் சார். அனுப்பி செக் பண்ணிட்டு உங்களுக்கு என்னன்னு பார்க்க சொல்கிறேன் சார்.
கொஞ்சம் அனுப்புங்க சார், அனுப்பி செக் பண்ணுங்க. நன்றி சார். எனக்கு கொஞ்சம் லைன்ல வாங்க சார். கம்ப்ளைண்ட் நான் தான், பெட்டிஷன் நான் தான், லைன்ல ஏதாவது information கொடுங்க சார், எதிர்பார்க்குறேன் சார்.
Okay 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 sir.
நன்றி சார்.
ரைட்.
அப்புறம் இது ஹலோ
ஆ சொல்லுங்கள்.
இது சம்மந்தமாக நாம் ஏடி மைன்ஸை பார்க்கல. நான் ஏடி மைன்ஸ் பார்க்கலான்ட்டு போனால் அன்னைக்கு சார் இல்லை, அதனால எதுவும் பார்க்கல.
ஆ.
கொஞ்சம் தயவு செய்து இது அடுத்த கட்டம் போகாத அளவு கொஞ்சம் சாருக்கு சார் நாலேஜிலே முடிச்சுட்டா ரொம்ப ஹாப்பி சார். கொஞ்சம் பண்ணி கொடுங்க.